ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு பெருந்துறை போகிற வழியில் twenty four Care ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் அம்மன் நகரில் பத்து சென்ட் லேண்டு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய சைட்டு, கிழக்கு மற்றும் தெற்கு பார்த்த கார்னர் சைட் இது. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது. போர் வசதி இருக்குது இந்த இடத்துக்கு. அப்பார்ட்மெண்ட் கட்டுறக்கும் ஹாஸ்பிட்டல் கட்டுறக்கும் நல்ல ஒரு பெரிய சைட்டு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். த்ரீ பேஸ் இபி லைனோடு இருக்குது. இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.